Hello everyone, welcome Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பதிவுத்துறையில் ஒரு சூப்பரான வசதி ஒன்று அறிமுகம் செஞ்சுருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இலவச உதவியாக இருக்கட்டும் அல்லது சேவைகளாக இருக்கட்டும் உங்களோட சந்தேகங்களாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உதவி காணொலிகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பதிவுத்துறை சம்மந்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பல்வேறு கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ இந்த டிஎன் ரெஜினெட், அதாவது பதிவுத்துறை இணையதளத்தில் எப்படி நம்ம லாகின் செய்வது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட்டாகவே இருந்துகிட்டு இருக்கும். அதில் லாகின் செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம ஈஸி, அதாவது வில்லங்க சான்று எடுக்கிறது, ஸோ எப்படி நம்ம சிசி காப்பி அதாவது பத்திர நகல் எடுக்கிறது, பத்திரங்களை எப்படி நம்ம உருவாக்குறது, வழிகாட்டி மதிப்பை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஸோ இதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸையும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதாவது டிஎன் ரெஜினெட் சம்மந்தமான உதவிகள் தேவைப்படுது அப்படின்னா இது சம்மந்தமாக உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன செய்ய வேணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இதில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுறீங்க அல்லது பிசி லேப்டாப் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாலுமே ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துடுங்க. ப்ரௌசர் வந்ததும் டிஎன் ரெஜினெட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களே செக் பண்ணிங்க. ஓப்பன் ஆனதும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான ஹோம் பேஜும் உங்களுக்கு வந்திருக்கும். அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் பதிவுத்துறை அப்படின்னு வந்திருக்கும். ஸோ நம்ம இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உள்நுழை அப்படின்னு இருக்கும். இதில் போயிட்டு பயனாளர் பதிவு இதெல்லாமே நம்ம கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இந்த பேஜுக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இதில் சேவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்க, வில்லங்கச்சான்று எடுக்கிறது, அது அடுத்தா பார்த்தீங்கன்னா ஆவண எழுத்தாளர் சங்கம், திருமணம் சம்மந்தமாக பிறப்பு மற்றும் இறப்பு பதிவேடு, சீட்டு நிதியங்கள், முத்திரைத்தாள் விற்பனையாளர், இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் ஆவணத்தோட நிலை செக் பண்ணுறது. ஸோ இந்த பதிவுத்துறை டிபார்ட்மெண்ட் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தமாக இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க இந்த வெப்சைட்டில். ஸோ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸி எடுக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சிசி காப்பி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து இப்போ ஆன்லைன் மூலமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்லேருந்து அஃபீஷியலாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பத்திர நகல் எப்படி எடுக்கிறது அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திருமண சான்று, அதில் ஏதாவது அப்டேஷனு, அதுக்கப்புறம் வழிகாட்டி மதிப்பு தெரிஞ்சுக்கிறது, பத்திரம் எப்படி உருவாக்குறது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு நிறைய சந்தேகம் இருக்குது. ஸோ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உதவி அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் ரெண்டாவது ஆப்ஷனாக இருக்குது உதவி காணொலிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே கொடுங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், டிஎன் ரெஜினெட் வலைதளத்தில் புதிய பயனாளர் பதிவு எப்படி செய்வது, ஆன்லைன் வழி ரசீது ஆவணப்பதிவு எப்படி செய்வது, ஆன்லைன் வழி குடியிருப்பு தொடர்பான வாடகை ஒப்பந்தம் பதிவு செய்வது எப்படி. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா ஈசி அதாவது வில்லங்கச்சான்று அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கட்டணமில்லா வில்லங்கச்சான்று பார்ப்பது எப்படி, அதுக்கப்புறம் கட்டணத்தோடு நம்ம எடுக்கிறது எப்படி, அது போக பார்த்திங்கன்னா திருமணங்களின் சிறப்பு அதாவது திருமண சட்டப்படி பதிவு செய்வது எப்படி, புதிய ஆவணம் உருவாக்குவது, பத்திரத்தின் சான்றிதழ் நகல் பெறுவது எப்படி, ஸோ வழிகாட்டி மதிப்பை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேஜில் கொடுத்துருப்பாங்க இந்த உதவி காணொலியில். ஸோ இதில் ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் இணைப்பு காணொலிகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அதாவது யூடியூப் வீடியோஸ். இதுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீடியோவிலையும் கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து புதிய ஆவணம் உருவாக்குவது எப்படி அப்படின்னு தெரியலனா நீங்கள் ஸோ இந்த லிங்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி செய்வது, அதாவது ஈஸி வந்து எப்படி பார்ப்பது, பத்திர நகல் எப்படி எடுக்கிறது, டிஎன் ரெஜினெட்டில் எப்படி புதிய பயனாளர் பதிவு செய்வது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்துக்கலாம். ஸோ நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வசதி பார்த்தீங்க அப்படின்னா உதவிகள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கான சேவைகளையும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக நான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.